அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். மனம் நிம்மதி இல்லாமல் வாழ்வது, மனசு எந்த நேரமும் வந்து ஏதோ ஒரு சஞ்சலத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இன்பங்கள் வாழ்க்கையில் அனுபவித்தாலும் மனசு வந்து ஏதோ ஒரு அதாவது திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, மனசில் வந்து ஏதோ ஒரு ஒரு குறை நம்மளை வந்து அமைதி இல்லாமல் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் மனசு வந்து ஒரு மாதிரி ரொம்ப கனமாக மாறி போயிடும், முகம் வந்து வாடி போயிடும். இந்த நேரங்களில் வந்து ஸ்வஸ்திர் பவந்து, சர்வேஷம் சாந்தி பவந்து, சர்வேஷம் பூரணம் பவந்து, சர்வேஷம் மங்களம் பவந்து, சர்வேஷம் ஸ்வஸ்திர் பவந்து, சர்வேஷம் சாந்தி பவந்து, சர்வேஷம் பூர்ணம் பவந்து, சர்வேஷம் மங்களம் பவந்து அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த மனம் அமைதி இல்லாத போது சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சமாக படிப்படியாக அந்த நிமிஷத்துலேயே மனம் உங்களுக்கு வந்து ஒரு அமைதி பெறதை நீங்கள் காணலாம். இல்லைன்னா எல்லோருக்கும் சுகம் உண்டாகட்டும், எல்லோருக்கும் அமைதி உண்டாகட்டும், எல்லோருக்கும் எதிலும் முழுமை பெறட்டும், எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கிட்டட்டும்ன்றது அர்த்தம் அந்த மந்திரத்துக்கு. இதை நீங்கள் வாய் விட்டும் ஜபிக்கலாம், மனசில் ஜபிக்கலாம். தினமும் காலை எழுந்தோடனே ஜபிச்சு பாருங்கள், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜபிச்சு பாருங்கள். கண்டிப்பாக மனம் ஒரு ஒரு படிப்படியாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும், மனம் அமைதி பெறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.